Hello friends, welcome to Srinivas kitchen. எல்லாரும் லைவுக்கு வாங்க வாங்க. ஸ்ரீனிவாஸ் கிச்சன் இன்னைக்கு டைம் கரெக்டாக வந்துக்கிறேன். நீங்கள் எல்லாரும் வரணும், லைனில் வரணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. என்னோட சேனல் வந்து ஸ்ரீனிவாசன் கிச்சன். நீங்கள் வந்து என்னோட சேனலை பார்க்கணும், லைக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் லைவ்ல வந்துக்கிறேன். அப்படியே வந்து ஒரு லைக்கை போட்டுருங்க. வர்றவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ சண்டே தானே, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. Hello friends, welcome welcome. Hello friends, welcome welcome. வாங்க எல்லாரும் லைவ்ல வாங்க. என்னோட சேனல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வர்றவங்க அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு வேணும்னு சொல்லி தான் நான் லைவ்ல வந்துக்கிறேன். நீங்க ஏதாவது இதுல கமெண்ட்ல வாங்க, எனக்கு அப்பதான் தெரியும். லைக் போட்டீங்களா?
பரவாயில்ல, சந்தோஷம். நான் சேனல் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போ தான் லைவ்ல வந்து எல்லாத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இவ்வளோ நாள் வந்து என்னோட சேனல் மானிட்டேஷன் ஆயிருச்சு. ஆனால் வந்து வியூஸ் நிறைய வர்றதில்லைங்க. அதனால் லைவில் போனால் எல்லாத்துக்கிட்ட பேசுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கிடை கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி வந்துக்கிறேன். ஒரு லைக் போடுங்க, அப்படியே like. Hello friends, Srinivasan chef channel அனைவருக்கும் வணக்கம். இன்னும் இருக்கிறவங்களாம் லைக் போடுங்க, லைக் போடுங்க, என்னோட சேனலுக்கு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.